மக்களே, நம்ம அஞ்சு மணிக்கு வேளாங்கண்ணிக்கு வந்தோம். மக்களே, ஈவினிங் அஞ்சு மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு கடலுக்கு போகிற வழி அப்படியே தான் இருக்குது. முன்னாடியோட இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லா இடமும் கொஞ்சம் மாறி இருக்குது. கடலுக்கு போய் பார்ப்போம். மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா கடல் பகுதிக்கு போகிறோம். கடலுக்கு எப்படி போகணும்னா இந்த சைடு கடலுக்கு போகிற வழியிலே இந்த மாதிரி நிறைய கடைகள் பார்க்க முடியும். இது யாருன்னு பாருங்கடா, மொட்டை அடித்து உட்கார வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி மெழுகுத்திரி கடை நிறையா இருக்குது. மெழுகுத்திரி கடை, மாதா சிறுபம், பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொட்ரு சொட்டர் நிறையா இருக்குது. அங்கே பாருங்க ஸ்வீட்ஸ் கடை, எது வேணாலும் வாங்கிடலாம். எது வேணாலும்னா நம்ம காசு கொடுத்தா கிடைக்கும். ஆட்டுக்குட்டியை பார்த்தீங்களா, டேய் ஓடுது. அப்புறம் என்ன இருக்குது இங்கே? கடலுக்கு போகணுன்னா இப்படி தான் போகணும். ஆனால் ரொம்ப இல்லை, ஒரு அரை கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் என்ன சொல்கிறது, போகிற வழியிலே எவ்வளோ கடை நம்ம வாங்கணும்னா டேட்டு. கடலுக்கு போகிற வழியிலே கடல் மாதிரி ஒரு கடை இருக்குது. ஆனால் இது வந்து டேட்டு வச்சுருக்காங்க. டேட்டு மட்டும்தான் இல்லை, அங்கே நிறையா வெரைட்டியான பொருட்கள்லாம் இருக்குது. இந்த கடையில் எது எடுத்தாலும் இருபது ரூபா அப்படின்னு இருக்குது. இது மாதிரி நிறைய கடை இருக்குது. வெரைட்டியாக நீங்கள் எடுக்கிற ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எது எடுத்தாலும் பத்து ரூபா, எது எடுத்தாலும் இருபது ரூபா அந்த மாதிரி தாங்க. அங்கே ஒரு செருப்பு கடை எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக வெரைட்டியாக இருக்கும். பட் நம்ம வாங்குறதும் வாங்காததும் அது நம்மளோட விருப்பம். இங்கே பார்த்துக்கோங்க, இது என்னென்னு தெரில. இங்கே ஏதோ டேட்டு தான். ஆனால் டேட்டு கடை இங்கே அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த ரேஞ்சிங்கில் இங்கேருந்து அந்த கோயிலுக்கு போகிற வழிக்குள்ளேயே ஒரு பத்து இல்லைன்னா ஒரு எட்டு இல்லைன்னா ஒரு ஏழு டேட்டு கடையாக தான் இருந்திருக்கும். நான் கவுண்ட் பண்ணல, பட் இருந்துச்சு. பார்த்தீங்களா, பேக்ஸ் என்ன பேக்லாம் வேணுமோ வாங்கிடலாம் எல்லாமே. ஆனால் அதிலே போட்டிருக்கோம், எது எடுத்தாலும் பத்து ரூபா அந்த மாதிரி. பட் உள்ளே போய் பார்த்தா விசாரித்து கேட்டால் தெரியும். கடல் பக்கத்துலேயே இருக்கிற இந்த கடை நான் சின்ன வயசில் வரும்போதும் இருந்துச்சு, அப்புறம் இப்போவும் இருக்குது. கடல் தான் இருக்குது பக்கத்தில். இந்த டேட்டு கடையும் ரொம்ப வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் எல்லா திருவிழா கடையிலையும் நடக்கிற மாதிரி இந்த போட்டி பார்த்துருக்கீங்களா, அந்த வளையம். அப்புறம் கடலோரம் மக்காச்சோளம், ஐஸ்கிரீமு, இளநீ, அந்த பாருங்க அந்த சைடு சுற்றுறது, அந்த சுற்றுறதே இங்கேயே இருக்குது. அப்புறம் நம்ம அண்ணன் இவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. பட் இவங்க ஒரு டீம். வேளாங்கண்ணியில் இவ்வளோ அலையா? முன்னாடிலாம் அவ்வளோ இவ்வளோ அலை வந்து நான் பார்த்ததில்ல. பட் இப்போ ஏகப்பட்ட அலை. எப்படி இருக்குன்னு பாரு, சம்முன்னு இருக்கான். இங்கெல்லாம் முன்னாடி பள்ளமே கிடையாது. ஆனால் இப்போ இங்கே ரொம்ப பள்ளமாக இருக்குது. அலை அதிகமாயிடுச்சு வச்சுருக்கேன். ஆ கிளைமேக்டே மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ கரெக்டாக மீன் பிடிக்க போகிறாங்க. அப்புறம் இங்கே மாங்காய், தர்பூசணி அந்த மாதிரிலாம் கிடைக்கும். இந்த விளையாட்டு போட்டி இதில் நம்ம எதாவது ஒன்று ஜெயிச்சோன்னா டெடி பேர் எதாவது கொடுப்பாங்க. அப்புறம் இங்கே மீன், சாப்பாடு எல்லாமே இங்கே இருக்குது. ஃபுட் ஐட்டம் நான் சொன்னேன்ல அந்த ஹோட்டலுக்கு இந்த சைடு. இது என்னடா, இது வந்து டைமிங் பொறுத்து நமக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. பட் இப்போ யாரும் இல்லை. இங்கே பாருங்கள், ஒட்டகம், ஒட்டகம் சவாரி. அங்கே ஒருத்தர் டாக்கோட உட்காந்துருக்காரு.
சரிங்க, நம்ம கடலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஹாய், எங்கே வந்திருக்கோம்னா வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்திருக்கோம். காலையிலே மணி ஆறு. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஓகேவா? பூசைக்கு போகிறோன்னு சொன்னோம், பாதி பூசை வந்துட்டு இப்போ ஜபத்து பூசை போயிட்டு அப்புறம் உள்ள வீடியோ அப்புறம் பார்ப்போம். சீக்கிரம் போகணும், லேட் ஆகிட்டு ஆல்ரெடி. ஒரு வழியாக பூசை முடிஞ்சு நான் கொஞ்சம் லேட்டாகவே வந்துட்டேன். நீ கோயிலுக்கு வந்தாச்சு, வாங்க பார்க்கலாம், சுற்றி பார்க்க போகலாம். மக்களே, நம்ம இப்போ இந்த பக்கத்தில் அப்படி நடந்து போகிறோம். நடந்து போனால் பாருங்களேன், மழையும் பெய்யுது, அதுக்கேற்றப்ப வியூவும் செமையாக இருக்குது. கோயில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு இந்த கோயில் பிடிக்கும். நான் இங்கே இதோட ரெண்டாவது டைம் வரேன். ரெண்டாவது டைமா மூணாவது டைம் வரேன். சரியா? மூணாவது டைம் வரும்போது, ஃபஸ்ட் டைம் வரும்போது மழை இல்லை, ரெண்டாவது டைம் வரும்போது மழை இல்லை. ஆனால் அந்த டைமில் இப்போது மழை பெஞ்சிகிட்டு இருக்குது. நான் மழையில் தான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோயில். இந்த கோயிலை தாங்க நான் விரும்பி வேண்டி இங்கே வரணுன்ட்டு எவ்வளோ நாள் கழித்து இங்கே வந்திருக்கேன் தெரியுமா? அதில் என்ன எழுதிருக்குன்னா, திருப்பணிகளின் வேண்டுதல். அதாவது நம்ம வந்து ஏதாவது வேண்டிட்டு வந்திருப்போம், அப்போ மாலை போட்டிருப்போம். மாலைன்னா க மாலை போட்டு நம்ம ஒரு இது வேண்டியிருப்போம். அது வந்து மாலையை வந்து இங்கே தான் கலத்துவாங்க. படி இதை தான் சுற்றி வருவாங்க. இங்கே தான் மெழுகுத்திரியெல்லாம் பற்ற வைப்பாங்க. உள்ளே போகலாம், உள்ளே போகலாம். கேமரா கொண்டு கொண்டுட்டு உள்ளே போகக்கூடாது. நான் ஸ்டார்டிங்லேயே போய் பார்த்தேன். ஒரு அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, போனோடனே அதில் என்ன எழுதிருக்குங்கிறத படிக்காமல் அவர் டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்தார். அதுக்கப்புறம் அவங்க மண்டையில் ஒரு ஆள் தட்டிச்சு, அவங்க லவ்வர் தான் நினைக்கிறேன். தட்டிட்டு அங்கே பாரு என்ன எழுதிருக்குன்னு. அதாவது உள்ள மொபைல் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று, நம்ம வந்து இங்கே வந்து வேண்டுறதுக்கு தான் வரோம். கடவுளே எனக்கு இது நடக்கணும், அது நல்லது நல்லது நினச்சி நம்ம வரோம். அப்படிங்கும்போது உள்ளக்கு வந்து மொபைல் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் கோயிலுக்கு இந்த பக்கம் வந்தீங்கன்னா இப்படி நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கெவி, அங்கே ஒரு கோயில் இருக்குது. எங்கே நீங்கள் வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு கோயில் தாங்க. இங்கே எந்த பக்கம் திரும்பினாலும் சர்ச் தான். அந்த பக்கம் இருந்து நீங்கள் பார்த்தீங்க, இப்போ இந்த பக்கம் இருந்து பார்க்க முடியுது. மழை பெஞ்சதுனால இடமே அவ்வளோ அழகாக மாறிட்டு. வெயில் அடித்தா கூட எப்படி இருக்குமான்னா எனக்கு தெரியலை. இந்த பக்கம் தான் குடில், அந்த குடில் அந்த குடிலுக்கான வேலைகள், கிறிஸ்மஸ்க்கான வேலைகள் எல்லாம் இந்த பக்கம் தான் நடக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இது பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ தான் லைட்டே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வேளாங்கண்ணி சூர்யா ஒரு ப்ரோ கூட போட்டிருந்தாரு. இப்போ டூ டேஸாக தான் போட்டிருந்தாரு இந்த இதை பற்றி. பார்த்தீங்களா, இன்னும் லைட் செட் மாட்டவே நாலு அஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஆமாம், இப்போ தான் கொஞ்சம் மாட் லைட் மாட்டியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலை நிறையா இருக்குது இன்னும். இது வந்து ஆரோக்கிய மாதா மருத்துவமனை. நமக்கு இங்கே வந்து ஃபீவர் அப்படி எதுன்னா நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். இப்போ எங்கே நிற்கிறோன்னா சிலுவை பாதை, அதாவது முட்டி போட்டு நம்ம வேண்டுதல் இங்கேருந்து அங்கே வர போவாங்க எல்லோரும். நம்ம பார்க்கும்போது அவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் முடியும் அப்படின்னு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கடைசி வர போயிடலாம். இங்கே வேண்டுறது வந்து வெளியே சொல்கிறதும் சொல்லாததும் அது நம்மளோட விருப்பம். நம்ம எல்லா இடமும் போகணும்னு நினச்சி வரப்போ தான் மழை வச்சு வெளுக்குது, ஈரமாயிட்டே இருக்குது. நானும் அந்த ஈரத்தோட கண்டிப்பாக வந்துட்டோம். சுற்றி பார்க்கணுமா இல்லையா? மழை பெய்தோ இல்லையோ நம்ம சுற்றி பார்க்குறோம்.
அந்த எண்டு வர நான் சொன்னல, நம்மளால் போக முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம வேண்டி வந்தோம்னா, ஜெபம் சொல்லிக்கிட்டே இங்கேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா எப்படியும் நம்மளால் முடியும். முடியாதுன்னு எதுவும் இல்லை. நான் கூட போன தடவை வந்தப்போ திங்க் பண்ணேன், நம்மளால் முடியுமா முடியாதா, அவ்வளோ தூரம் போகணுமே அப்படின்னு. பட் என்னால் முடிஞ்சுது. பார்த்தீங்களா, சொன்னேன். மழைக்காக எல்லோரும் ஒதுங்கியிருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்ட்டு நான் ஏசப்பாவை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில் கஷ்டம் அப்படி இப்படின்னு நிறையா இருக்கும். அதனால தான் நம்ம ஏசப்பா கடவுள் எல்லாரையும் தேடி நம்ம வாரோம். வந்து இங்கே வந்தும் நம்ம நம்மளோட கஷ்டம் குறையணும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம். ஆனால் நான் வெயில் மற்ற நேரங்கள்லாம் பார்த்துருக்கேன். பட் இந்த மழையிலையும் இவங்க அவங்களோட வேண்டுதலை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறாதா அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு அவங்க வேண்டி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் நீங்களே பார்க்க முடியுது உங்களால். அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வராங்க, அதுவும் இந்த மழையில். ஓகே பரவாயில்ல, பட் எம்மதமும் சம்மதம்பாங்க. இங்கே வந்து கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க, அவங்க கூட வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அதில் என்ன கேட்டிங்கன்னா எப்படின்னா, யாருனாலும் எந்த கோயிலுக்குனாலும் போகலாம், அது அவங்கவுங்க விருப்பம், புரியுதா? ஊரில் நிறைய பேர் ஆயிரம் பேசுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. பட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் என்னென்னா, நான் இப்போ சொன்னேன்ல, நான் காலையிலே கோயிலுக்கு வந்தேன். அங்கே கோயிலுக்கு மாலை போட்டிருந்தாங்கன்னா வந்திருந்தாங்க. அவங்களுக்கு உள்ளே வர்றதுக்கு தயக்கப்ப தயக்கமாக தயங்குறாங்க. கோயில் வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த அண்ணன் மாலை போட்டிருக்காங்க. அந்த அண்ணன் கோயில் உள்ளே வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. அப்போ சொன்னேன், என்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க உள்ளே வாங்க, அவ்வளோ வந்தாங்க. அவங்களுக்குள்ள பிரார்த்தனை, அவங்க என்ன வேண்டணுமோ வேளாங்கண்ணி மாதாட்ட கேட்டாங்க. அப்புறம் அவங்க அவங்க பாட்டு போயிட்டாங்க. பார்த்தாங்க, ஒரு ஸ்மைல் பண்ணாங்க, நானும் சிரித்தேன். சரிண்ணே பார்ப்போம், அவ்வளோதான், சிம்பிள். இதுதாங்க. இல்லை அங்கேருந்து நான் சொன்னேன்ல, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரணும்னு வந்து நிறைய பேர் ஜெபமாலை கட்டி போட்டு போயிருக்காங்க. சர்ச் கேண்டீன் ஒன்று இருக்குது. அப்புறம் நீங்கள் எப்படி வந்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம். மழை பெய்யுது, இந்த மழையில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே தான் சாயங்காலம், சாயங்காலம்னா ஈவினிங் ஜெபம் நடக்கும், பூசை. நிறை மரியே நலம் தரும் தாயே. இங்கே பாருங்கள், மழை நேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட மழை பெஞ்சோன்னே எல்லா இடமே கொஞ்சம் இந்த ஊட்டி மாதிரி அப்படியே டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. இங்கே நான் சொன்னேன்ல, யார் வந்தாலும் சர்ச்சில் மொபைல் அலௌடு கிடையாதுன்னு. இங்கே பாருங்கள், அங்கே அதான் எழுதியிருக்கு. அதனால தான் நான் உள்ளவே வீடியோ எதுவும் எடுக்கலை. ஒரு குட்டி கதை சொல்லட்டா? கதை இல்லைங்க, அது நிஜம். என்னென்னா, மாதா வந்து எப்படின்னா, ஒரு நான் நம்ம மாதா மூவி சரியா, அந்த மூவியில் என்ன சொல்லுவான்னா, ஒருத்தன் சப்பானி அப்படின்னு சொல்லி ஒருத்தனை எல்லோரும் கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா அவனால் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாது. அவன் வந்து உட்கார்ந்தே தான் போவான். அவன் நம்மளை மாதிரி என்னை மாதிரி சோம்பேறிலாம் இல்லை, அவன் நல்லா உழைப்பான். கா மழை வச்சு கொல்லு கொல்லுன்னு கொன்னுட்டல, ஏகப்பட்ட மழை. இன்னைக்கு எப்படி போக போகிறேன்னு தெரில, ஆறாக ஓடுது.
வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கான என்னெல்லாம் இருக்குன்னா, சிறுபங்கள், ஜபமாலை, புனித பொருட்கள் இங்கு கிடைக்கும். அதாவது அது இங்கே இருக்குது. இங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம் எதுனாலும். சரியா? இப்போ தான் இங்கே பூசை முடிஞ்சுது. இப்போ நடந்தது பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு ஃபாதர் இருந்தாங்க. அதில் வந்து மலையாளம் பூசை இப்போ நடந்துச்சு. அதாவது மலையாளம் லாங்குவேஜில் நடந்துச்சு, கேரளா ஸ்டைலில். நான் உள்ளே போனேன், நல்லா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் உள்ளே தான் இருந்தேன். மழை விறு விறுன்னு பிரித்து மேய்ஞ்சிட்டு, ஐயோ ட்ரெயின் ஏறணும்டா நான் சீக்கிரம். இப்போ தான் பூசை முடிஞ்சுன்னு சொன்னோம்ல. இனிமேல் நம்ம அங்கே ஏசப்பா இருக்காங்க, அங்கே போய் பார்த்துட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். நல்ல மழை நேருங்க. இங்கே வந்தால் இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகாத போகாத மக்களே இல்லை. பட் இப்போ பாருங்கள், இங்கே மழை என்னன்னா யாருமே இல்லை, எல்லோரும் பூசைக்கு போயிட்டு வராங்க. பட் ஃப்ளவர்லாம் அழகாக இருக்குது, எல்லாமே டிசைனாக கலராக. இது என்ன பூன்னு எனக்கே தெரில. மழையில் நல்லா எல்லாம் நனைஞ்சு போய் இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. ஏய் பட்டர்ஃப்ளை போகுது. நானும் வேற என்னமோ நினச்சேன், பூச்சி நினச்சி பயந்துட்டேன். இங்கே வேளாங்கண்ணியை பாருங்கள், ஊட்டி மாதிரி இருக்குது. ஒரு எப்படி இருக்குன்னா இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு. நல்லா மழை, எல்லோரும் பூசை முடிஞ்சு இப்போ தான் வராங்க. நம்ம அப்படியே நீ கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு அப்படியே ட்ரெயின் ஏறி அப்படியே ஊரை பார்க்க போக வேண்டியதான். வேறு என்ன பண்ண, குளிர் வச்சு வெளுத்து வாங்குது, மழையும் குளிரும் சேர்ந்து. என்னென்னா நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வரப்போ இது கட்டிகிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் அந்த டைமில் வரப்போ வேலையெல்லாம் ஓரளவு நைன்டீனா எயிட்டீனா சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. பட் நான் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போ பார்த்தேன். அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். ஏசப்பா நல்லாயிருக்கு, வேறு லெவலில் இருக்குது. அதுவும் இந்த மழை டைமில் அப்படி தான் இருக்குது, செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செமையாக இருக்குது மக்களே, வேறு லெவல். அவ்வளோவா ட்ராவல் பண்ணுறப்போ எப்போவுமே ஒரு சின்ன பயம் இருக்கும், ஆனால் ரொம்பலாம் இருக்காது. என்ன சொல்கிறது, எல்லாமே அதோ அவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்ன மாதிரி நினச்சிட்டு, ஒன்று ஏசப்பா இல்லை சாமி ஏதாவது ஒன்று நம்ம கூட இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் தனியாக எங்கேனாலும் போயிடுவேன். போயிட்டு எல்லா இடமும் இஷ்டத்துக்கு சுற்றுவேன், சுற்றிட்டு வந்துடுவேன். என்ன கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு வாரம் வேலைக்கு போகிறோமா, அதில் ஒரு two thousand two thousand five hundred வீட்டுக்கு கொடுத்தா மீதி எல்லாம் நமக்கு தான். அப்படின்னாக்கி எவ்வளோ, அதுக்கு நம்ம மொதல் ஒழுங்காக வேலைக்கு போகணும். என்ன சொல்கிறது, ஏ ஈரமாக இருக்குப்பா, தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குது. மழை வச்சு கொள்ளு கொள்ளுன்னு கொண்டுட்டலாம். இப்போ என்னென்னா எப்படி சொல்ல, எனக்குன்னு ஒரு ரெண்டு வாரம் வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து எங்கேயாவது போகணுன்னு நினச்சா இந்த மாதிரி கோயிலுக்கு வருவேன். இல்லையா வேறு எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருப்பேன். வேளாங்கண்ணி கோயிலில் இந்த பாருங்கள், என்னடா பூட்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்க்காதீங்க. இது ஒவ்வொருத்தவங்களோட கஷ்டம். அவங்க வந்து எனக்கு இது நடக்கணும், இது நடக்கணும், அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் இருக்கும்ல, அவங்க ஏதாவது ஒன்று நேன் இது பண்ணியிருப்பாங்க, நேர்ந்திருப்பாங்க. அதை வந்து ஒரு லாக் மாதிரி பூட்டி போட்டு போவாங்க. அது வந்து நடந்துச்சுன்னா, அவங்க வேண்டியது வந்து நடந்துச்சு அப்படின்னாக்கி அவங்க வந்து இந்த லாக்கை பூட்டை எடுத்து அதோ அந்த பெட்டியில் பாக்ஸில் உள்ளே வச்சுட்டு போவாங்க. அதுதாங்க நான் இப்போ தான் பார்க்கேன். பட் நல்லாயிருக்கு உண்மையிலே. அப்பா சூப்பராக இருக்குப்பா, வேறு லெவல். மக்களே, ஃபைனலாக நம்ம இனி ஊருக்கு கிளம்பிட்டோம். இனி நெக்ஸ்ட் டைம் எப்போ வர போகிறோன்னு தெரில. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக வருவோம். போகலாமா? ஓகே, பாருங்கள் வேளாங்கண்ணி கோயில் மார்னிங்கோட நைட்டு அருமையாக இருக்குது. உண்மையில சொல்லணுன்னா எப்பா இங்கே வந்து அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. இது வரைக்கும் இல்லை, வந்து டூ டைம் வந்திருக்கேன், டூ டைமாக அப்படி தான். ஓகே, டாட்டா, பாய் பாய். மக்களே, வேளாங்கண்ணி ட்ரிப்பு இதோட முடிஞ்சு. ஓகே, இன்னொரு நாள் நம்ம கண்டிப்பாக வருவோம். இதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க.